நீலகிரி மாவட்டத்தில் பெய்த தென்மேற்கு பருவமழையால் ஏற்பட்ட மழை சேதங்களை மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா ஆகியோர் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் முன்னிலையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் கூடுதல் ஆட்சியர் கௌசிக், முன்னாள் அரசு கொறடா முபாரக், உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் குழந்தைராஜ், உதகை ஊராட்சி ஒன்றிய தலைவர் மாயன் என்கிற மாதன், ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் ஜெயக்குமார், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் உமாராஜன், உதகை நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், வட்டாட்சியர்கள் சரவணகுமார் உதகை, கலைச்செல்வி குந்தா, இத்தலார் ஊராட்சி தலைவர் பந்தையன், உதகை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அண்ணாதுரை, சலீம், திட்டக்குழு உறுப்பினர் ஜார்ஜ் உட்பட பலர் உடனிருந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்ற அனைத்து சேதங்களையும் நானும் மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலர் உள்ளிட்ட நிர்வாகிகளும் தொடர்ந்து பார்வையிட்டு வருகிறோம். ஏற்கனவே இயற்கை பேரிடர் காரணமாக 2 பேர் இறந்து போய்விட்டார்கள். ஒருவருடைய உடல் ஏற்கனவே கண்டெடுக்கப்பட்டு அவருக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிவாரண நிதியாக அந்த குடும்பத்திற்கு 3 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். தேடிக்கொண்டிருந்த இன்னொரு உடலும் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக மீட்புக் குழுவால் மீட்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கும் நிவாரணத் தொகையை நாளை தினம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் ஆட்சித்தலைவர்களும் வழங்க இருக்கிறார்கள். நாளைய தினம் காலை அனைத்து துறை அதிகாரிகளையும் அழைத்து ஒவ்வொரு துறையிலும் வேளாண் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் ஏற்பட்டிருக்கின்ற இழப்பீடுகளை கணக்கிட்டு அரசுக்கு அனுப்புமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கும் அமைச்சருக்கும் எனக்கும் நம்முடைய மாண்புமிகு ஆட்சித்தலைவர்களுக்கும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த ரெவ்யூ மீட்டிங் மறு ஆய்வுக் கூட்டம் நாளை தினம் வெள்ள சேதத்தை மதிப்பிடுவதற்காக நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு தமிழக அரசுக்கு அனுப்பி இந்த மாவட்ட மக்களுடைய தேவையை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு எல்லா முயற்சியும் எடுப்போம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.